Hello guys, welcome to Exams Daily YouTube channel. So இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Group 1 ஓட நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ஆனுவல் பிளானர்ல அவங்க கொடுத்திருந்த மாதிரி அதே ஏப்ரல் 1ஆம் தேதி இன்னைக்கு அவங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்ம குரூப் 2, குரூப் 4 எல்லாமே சொன்ன தேதிக்கு கரெக்டா ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ குரூப் 4ஓட நோட்டிபிகேஷன்ல என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கு அப்படின்றதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு குரூப் 1ஓட டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்ல இந்த வருஷத்துக்கான அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே சென்ட் பண்ணுங்க. ஸோ அதிகபட்சமா கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னு வர்றப்ப எல்லாருமே டிகிரி படிச்சவங்களா இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்றது TNPSC Group 4 மட்டும்தான் பண்றீங்க. பட் அதே மாதிரி குரூப் 1, குரூப் 2 நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. அதை வந்து யாருமே பாக்குறது இல்ல. ஸோ அதுல ஒண்ணு group 1 exams. Group 1 exams prepare பண்றதுக்கு தனி கேங் இருப்பீங்க. ஸோ அவங்களையும் தாண்டி எல்லாருமே குரூப் 1 எக்ஸாமே ட்ரை பண்ணலாம். குரூப் 4 மட்டும் இல்லாம குரூப் 1மே ட்ரை பண்ணலாம். ஸோ ஈஸியா தான் இருக்க போகுது. ஸோ ஃபுல் டீடைல்ஸ் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ நீங்க குரூப் 1க்கான கிளாஸஸ் ஜாயின் பண்ணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆன்லைன் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ எக்ஸாம்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் டேட் ஏப்ரல் 1ஆம் தேதி வந்துருக்கு. எப்பயும் போல எப்படி 30 நாள் டைம் இருக்குமோ அப்ளை பண்றதுக்கு, அதே மாதிரி ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் நீங்க இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். TNPSC Group 1, Group 1 மாதிரி குரூப் 1A அப்படின்னு சொல்லி தனியா ஒரு நோட்டிபிகேஷனா கொடுத்திருக்காங்க. பட் ரெண்டுக்குமே சேம் எக்ஸாம் டேட் தான் இருக்க போகுது. ஸோ ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி தான் நடக்கும். ஸோ 1, 1A first நான் 1ல இருக்கிற டீடைல் மட்டும் சொல்லிடுறேன். 1Aக்கும் சேமா தான் இருக்கு. ஓகேவா? சரி பாருங்க. ஸோ இப்போ இதுல பாத்தீங்கன்னா 30/4 ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க அப்ளை பண்றப்ப ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சு, தப்பா ஏதாவது பண்ணிட்டீங்க, அதை நீங்க கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்க மே 5ஆம் தேதியில இருந்து மே 7ஆம் தேதி இந்த 2 நாளுக்குள்ள நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷனுக்கான கரெக்ஷன் சொல்லிருக்காங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷனோட டேட் கொடுத்துட்டாங்க, நோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஸோ ஜூன் 15ஆம் தேதி குரூப் 1ஓட ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும். காலையில 9 மணில இருந்து 12 வரைக்கும் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஓவராலா நம்ம தெரிஞ்சுக்க இருந்த அந்த டேட்டு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். அப்ளை பண்றதுக்கு ஏப்ரல் 30 லாஸ்ட்.
ஜூன் 15 நம்மளோட எக்ஸாம் வந்து வந்துருச்சு, குரூப் 1ஓட எக்ஸாமினேஷன். சரியா? என்ன மாதிரி போஸ்ட் எல்லாம் அதுல இருக்கும், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் நீங்க இப்பதான் குரூப் 1ஓட நோட்டிபிகேஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இப்ப புதுசா இருக்கும். ஸோ இதுல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் போஸ்ட் வருதுன்னா, deputy collector, DSP, deputy superintendent of police, அடுத்தது உங்களுக்கு assistant commissioner AC, so commercial taxes கீழே வராங்க. அடுத்து assistant director of rural development, district employment officer DEO, assistant commissioner of labour. So இந்த மாதிரி 6 போஸ்ட்டுக்காக தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதுல உங்களுக்கு டெபியூட்டி கலெக்டருக்கு 28, டிஎஸ்பிக்கு 7, ஏசிக்கு 19, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு 7, அடுத்த டிஇஓக்கு பொறுத்த வரைக்கும் 3, அடுத்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர்ஸ் பொறுத்த வரைக்கும் 6ன்னு சொல்லிட்டு மொத்தமா 70 வேகன்சி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வருஷம் குரூப் 1ஓட வேகன்சி பாத்தீங்கன்னா 70 இருக்கு. ஓகேவா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல வந்து ஏஜ் லிமிட் அப்படின்றது நீங்க 21 வயசு நிறைவடைந்தவர்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு 21 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க தாராளமா இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணலாம். யாரும் நான் அதுதான் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாம டிஎன்பிஎஸ்சில வர எல்லா எக்ஸாமையுமே நீங்க ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதிகபட்சமா இதான் தமிழுக்குல தமிழ் மட்டும் வராது, மற்ற எல்லாமே நீங்க குரூப் 4ல படிக்கிற அதே தான் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கு இருக்கும். சரியா? ஸோ இப்ப பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் ஸ்டார்டிங் 21. நீங்க வந்து இந்த கம்யூனிட்டில வரீங்க, அதர்ஸ் கம்யூனிட்டி, அதாவது ஓசி கேட்டகரியில நீங்க வரீங்கன்றப்ப அதிகபட்சமா உங்களுக்கு 34 35 வயசு வரைக்கும் நீங்க என்ன பண்ணிடலாம், 34 நீங்க பிஎல் படிச்சிருக்கீங்க, லா படிச்சிருக்கீங்கன்னா மட்டும் 35, அதுவும் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு மட்டும். சரியா? சோ மத்தபடி 34, உங்களோட 34 வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்க கூடாது. 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 34 வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்க கூடாது. ஓகேவா? சோ இதே இது நீங்க பிடபிள்யூபிடில வந்தீங்கன்னா இவ்வளோ, எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 50 இயர்ஸ் வரைக்கும் எழுதிக்கலாம். டிடபிள்யூல இருக்கீங்க அப்படின்றப்ப நீங்க 39 40 வரைக்கும் எழுதிக்கலாம், 39. சரியா? இது வந்து காமன் ஓசி கேட்டகரி. இதே BC, BCM, MBC, DNC, SC, ST, SCA இந்த மாதிரி கம்யூனிட்டி எல்லாம் வரீங்க அப்படின்றப்போ நீங்க 39 வந்து காமன் எல்லாருக்குமே 39. ஸோ லா படிச்சுட்டு ஏசி அந்த கேட்டகரியில நீங்க அப்ளை பண்றீங்கன்னா 40 வயசு. ஸோ பிடபிள்யூபிடின்றது 49 50. இதுக்குமே நீங்க டிடபிள்யூவா இருக்கீங்கன்றப்ப 39 40 அந்த ஏஜ்குள்ளதான் உங்களுக்கு இருக்கு. ஸோ எல்லாமே சேம் ஏஜ் தான். பட் இங்க நீங்க காமன் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மட்டும் அங்க 34 தான் அப்ளை பண்ண முடியும், இங்க 39 வயசு கம்ப்ளீட் ஆகாம இருந்துச்சுன்னா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் குரூப் 1. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தாண்டி இதுக்கப்புறமா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றது எல்லாமே ஒரு டிகிரி தான். ஒரு டிகிரி நீங்க எக்ஸ்ட்ரா இந்த ஏசி கமர்ஷியல் டாக்ஸுக்கு மட்டும் பிஎல் மட்டும் பிகாம் டிகிரி அண்ட் பிஎல் கேட்குறாங்க. செகண்ட் ரெஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா பிகாம் அண்ட் பிஎல் ரெண்டுமே இருக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி லைக் அந்த மாதிரி அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் அப்படி இருக்கு. ஓகேவா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு அதோட டீடைல்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்ததா நீங்க வந்து டிஎஸ்பி ஆகுறீங்க, போஸ்ட் ஆஃப் டிஎஸ்பி நீங்க வந்து கண்டிப்பா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல போறப்ப நம்மளோட பிசிக்கல் கண்டிப்பா டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுல நீங்க மென்ஸா இருந்தீங்கன்னா உங்களோட ஹைட் 165 இருக்கணும். அடுத்து உமனா இருந்தீங்கன்னா 155 இருக்கணும். இதே உங்களோட செஸ்ட் கேர்ள்ஸுக்கு கிடையாது, பசங்களுக்கு மட்டும் 86. எக்ஸ்பான்ஷன் ஸ்டேட்ல 5 இன்ச் 5 சென்டிமீட்டர்ஸ் வந்து அதிகமா இருக்கணும். 86ன்றப்ப அங்க ஒரு 91 அப்படின்ற மாதிரி இருக்கணும். சரியா? இது வந்து டிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் உங்களோட பிசிக்கல் பொறுத்து இது எல்லாமே உங்களுக்கு பார்ப்பாங்க. ஸோ அடுத்ததா எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, first prelims, mains and then interview. First உங்களோட ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்கும். எத்தனை மார்க்ஸுக்கு நடக்கும் அப்படின்னா 300 மார்க்ஸுக்கு உங்களோட ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறமா மெயின்ஸ் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறமா இன்டர்வியூ, அதுக்கப்புறமா உங்களோட என்னது வாட்டர் ட்ரைனிங். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்றப்போ ஜென்ரல் ஸ்டடிஸ், ஸோ பேட்டர்ன் வந்து மொத்தமா 200 கொஸ்டின் 300 மார்க், 200 கொஸ்டின் 300 மார்க். ஜென்ரல் ஸ்டடீஸ்ல 175. தமிழ்ல வந்து தமிழ் இருந்துச்சுன்னா 100, பட் குரூப் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி கிடையாது. ஓகேவா? அதனால ஜென்ரல் ஸ்டடீஸ்லயே உங்களுக்கு 175 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. 25 தான் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி. சரியா? 3 மணி நேரம் மினிமம் 90 எடுத்தீங்கன்னா நீங்க பாஸ். ஸோ ஓஎம்ஆர்ல தான் எக்ஸாம் இருக்க போகுது, ஓஎம்ஆர் பேஸ்ல தான் எக்ஸாம்ஸ் இருக்க போகுது. சரியா? இது வந்து ப்ரிலிம்ஸோடது. இதே மெயின்ஸ்ன்றப்ப நீங்க 4 பேப்பர் எழுதுற மாதிரி இருக்கும். மெயின்ஸ் எக்ஸாம் 4 பேப்பர் இருக்கும். இதுல தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கு. First paper Tamil eligibility, second paper general studies 1, general studies 2, அடுத்து ஃபோர்த் பேப்பர் ஜெனரல் ஸ்டடிஸ் 3. இதுல மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு மார்க்ஸ் வருது அப்படின்றது இங்க இருக்கு. தென் இன்டர்வியூக்கு 100 மார்க். ஸோ ஓவராலா 850க்கு நீங்க எவ்வளவு மார்க்ஸ் எடுக்கிறீங்க மெயின்ஸ்ல அப்படின்றதான் உங்களோட சொல்ல போகுது. மெயின் தமிழ் எலிஜிபிலிட்டின்றது உங்களோட தெரியும்ல, 40% ஆஃப் மார்க்ஸ் எடுத்தாலே போதும். இந்த மூணுல நீங்க எவ்வளவு மார்க்ஸ் எடுக்கிறீங்க, 750 பிளஸ் ஒரு 100, 850க்கு உங்களோட மார்க்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்றதுதான் உங்களோட அந்த கட் ஆஃப் ரேஞ்சில் வரப்போகுது. சரியா? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் தான். அப்ஜெக்டிவ் டிஸ்கிரிப்டிவ்னா என்னன்னு தெரியும்ல? அப்ஜெக்டிவ்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதுல ஒண்ணு நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்டிவ்ன்றது அதை பத்தி நம்ம டீடைல்டா எழுதுற மாதிரி இருக்கும், ஸ்கூல் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுற மாதிரி இருக்கும். சரியா? ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. இதான் எக்ஸாம்ஸ். ஸோ அப்போ முக்கியமான டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம், அவ்வளவுதான். மற்றபடி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்றவங்க ரொம்ப டிலே பண்ணாதீங்க. ஓகேவா? அப்புறம் பாத்துக்கிருவோம் அப்புறம் பாத்துக்கிருவோம் விட்டு விட்டு கண்டிப்பா நம்ம எக்ஸாம் கடைசி தேதிக்கு முத நாள் தான் அப்ளை பண்ணுவோம். நிறைய பேர் அப்படி அப்ளை பண்றதுனால சர்வர் டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ இப்ப இருந்து ஸோ அதிகபட்சமா ஒரு வாரம் ஒரு 2 வாரத்துக்குள்ள நீங்க அப்ளை பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா கவலை இல்லாம இருக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன்னா அந்த கொடுத்திருக்கக்கூடிய அந்த டைம்ல நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்த்தது வந்து 1. சரியா? இது 1A தான், 1Aவும் சேம் தான். பட் என்ன போஸ்டிங் அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடுறேன். ஓகேவா?
1 okay. Okay, 1Aல என்ன போஸ்டிங் இருக்கு அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிட்டேன்னா கரெக்டா இருக்கும். ஸோ இங்கேயும் சேம் தான், 30ஆம் தேதி அதே 15ஆம் தேதி மார்னிங் ப்ரிலிம்ஸ் வந்து ஒன்னா தான் நடக்குது உங்களுக்கு. சரியா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா என்ன போஸ்ட்னா assistant conservator of forest, forest department. உங்களுக்கு தெரியும்ல, ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து இப்போ வந்து குரூப்லயே கொண்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு குரூப் 1லயும் சரி ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் இருக்கு, இதே குரூப் 2லயும் ஃபாரஸ்ட் லெவல் எக்ஸாம்ஸ் இருக்கு, இதே குரூப் 4 எழுதுறீங்கனாலும் forester, forest watcher, forest guard இது எல்லாமே குரூப் 4லயும் இருக்கு. சரியா? அந்த மாதிரி ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு வேகன்சி மட்டும் கொடுத்திருக்காங்க. மற்றபடி எல்லாமே சேம் தான். 21, 34, 39, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சேமா தான் இருக்கு. சரியா? அது மட்டும்தான் உங்களுக்கு. இதுலயுமே உங்களுக்கு ஹைட்ஸ் இருக்கு. மேல்னா 163, ஃபீமேல்னா 150. செஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து பசங்களுக்கு 84 + 5, கேர்ள்ஸுக்கு 79 + 5. ஸோ ஹைட்ஸ் விஷயம் எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. மற்றபடி நம்ம பார்த்த அதே விஷயம் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ப்ரிலிம்ஸ், தென் உங்களோட மெயின்ஸ். ஓகே, ஓகேவா கைஸ்? ஸோ அப்ப அங்க 70 வேகன்சி, இங்க ஃபாரஸ்ட்ல வந்து ஒரு 2 வேகன்சி, மொத்தமா 72 வேகன்சிக்காக இந்த குரூப் 1 நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. யாரெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்மளோட எக்ஸாம்ஸ் பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் குரூப் 1க்கு. ஸோ 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது நீங்க ஜாயின் பண்றப்ப ED Susi 570 அப்படின்ற இந்த கோட் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம கால் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்ல வந்துட்டே இருக்கும் கைஸ். மிஸ் பண்ணாம ஷேர் பண்ணுங்க. Okay, thank you guys, thank you so much. For online details, மற்ற details, test batch details, books, so எல்லாத்துக்குமே கால் பண்ண வேண்டிய நம்பர் இந்த நம்பர் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்து ஜாயின் பண்றோம் அப்படின்னு சொல்லுங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் கிடைக்கும். ஓகே, தேங்க்யூமா, thank you so much, bye bye, thank you.